ஹாய் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து அம்மா என்ன வேலைக்கு போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடலை பருப்பு போடுறதுக்கு தான் வந்து வந்திருக்காங்க. சில பேர் வந்து வேர்க்கடலை பருப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து கையாலேயே வந்து கொத்தில் வந்து கொத்தி கையாலேயே போடுவாங்க. இன்றைக்கி வந்து அந்த வீடியோ தான் வந்து எடுத்துகிட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம். இந்த சைட் பாருங்கள், அவங்க வந்து தோட்டத்துக்காரங்க அங்கே நிற்கிறாங்க. வந்து குத்தகைக்கு வந்து பேசி விட்டாங்க. ஒரு ஏக்கராக்கு வந்து 5000 ரூபான்னு சொல்லி பேசி விட்டாங்க. 5 பேர் வந்து போட்டுட்ருக்காங்க. காலையில் நேரமாகவே வந்துட்டாங்க. ஈவினிங் ஆக போகுது. எப்படியும் இன்றைக்கி போட்டு முடிச்சிடுவாங்க போல இருக்குது. முடித்தாதாங்க அவங்களுக்கு வந்து சம்பளம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு வரும் இன்றைக்கி கூலி. நல்ல கூலி தாங்க இன்றைக்கி. இது வந்து ஒரு சில நேரங்களில் வந்து கூலி கட்டும், ஒரு சில நேரங்களில் வந்து கட்டாது. இன்றைக்கி எப்படியோ அறிமுகத்தில் முடிச்சிட்டாங்க போல இருக்குது, அதனால் ஓரளவுக்கு கட்டுது. தண்ணி குடிக்க வந்து கொண்டுக்கிட்டாங்க. வெயில் அதிகமாக இருக்குங்க இன்றைக்கி, அதனால் வந்து குஸ்தனாக கொண்டு வந்து போடுறாங்க.
என்ன சுசுன்னு ஊதிக்கிட்டு
அந்த அந்த அந்தனோட அம்மா வந்து உபயோகத்தில் இல்லை.
உபயோகத்துலேயும் இல்லையா? வேலை செய்ய மாட்டேங்குது அந்த அம்மா. பசமா போட்டு உட்காரு. நல்லா கால் வலியோட நாங்கள் போனால் தான் உணவு சொப்பு.
என்ன போடுறது?
நாங்கள் இந்த வேலை செஞ்சால் தான் உணவு எங்களுக்கு கிடைக்கும். காசு வாங்கி உணவு வாங்கி சாப்பிடுவோம், இல்லைன்னா இல்லை. வீட்டில் இருக்கிற ஆளுக்கெல்லாம் வயசானவரெல்லாம் வீட்டில் இருக்கிறாரு. நாங்கள்லாம் கடைசியாக உழைச்சா தான் அவங்களுக்கு சாப்பாடு போட முடியும்.
எத்தனை காலம்தான் ஏமாந்து வாழ்வோமா இந்த நாட்டிலே?
நாட்டில் தான் இருக்கணும், வீட்லேயெல்லாம் இருக்க முடியாது நம்ம இந்த ஜம்மத்துக்கு.
இந்த மாதிரி சைடு பார்ட்லலாம் வந்து நட்டுட்டு வராங்க.
ஐதாக்குட்டி இங்கே வர அம்மா எப்படி சொல்லியிருக்குதுன்னு நல்லா எப்போ உக்காருங்க வர சூத்தர. ஆமாப்பா, சொல்லியிருக்குதுப்பா.
அம்மா கடினமாக உழைக்குது.
அம்மா எல்லாம் கடிதமாக இருக்கிறோம். ஆய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்களுக்கு ஒன்று. அதுதான் உங்களுக்கு சொல்ல தெரியுதல்னு எல்லாம் சொல்லம்மா. என்னம்மா உனக்கு அவசரம்? நாம கடுசாக உழைக்கிறோம், கடினமாக வேலை செய்கிறோம். இது என் லட்சுமிம்மா.
சேரில் வச்சுட்டு
லட்சுமி சேரில் வச்சுக்கிட்டு எதுவும் பேசலாமல்ல? சேனல எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்கல்ல.
Village Lakshmi.
Village Lakshmi.
என்ன கரெக்ட் சொல்லுப்பா.
மொத எப்போ டீ சொல்லுங்க. ஏய், என்ன கரெக்டு? నువ్వు చెప్పుకోడు అటు ఎదురు పెట్టమని చెప్పుకోడు సెల్వా. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஒரு மார்க் போடுங்க உங்களுக்கு. லட்சுமிம்மா ஏதோ சொல்லுமா, ஏன் வந்திருக்கிறாங்க?
ஏன் மேம்?
சொல்லுங்கள் மேம்.
நாங்கள் காத்தால வந்து 7 மணிக்கு இன்னும் போடுறோம், இன்னும் போட்டு முடிக்கல.
மேம் நாங்கெல்லாம் டிவியில் வருவோமா மேம்?
நாங்களே கஷ்டப்படுறோம்.
ஆ வருவீங்க டிவியில். ஒரு நாளைக்கு வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா போடுவாங்கள்ல. நல்லா கஷ்டப்படாங்க.
அதுக்கு ஒரு பிறந்து விட்டுட்டு அன்னைக்கு
ஒருத்தவங்களை வேற விட்டுட்டீங்களா?
அது வந்து இன்னைக்கு எதுதான்
ஆமாம், பாத்தி தவறாமல் இறங்குறீங்க.
இல்லை, அது வந்து இன்னைக்கு ரொம்ப வருத்தப்படும். இப்படி விட்டுட்டு போறாங்க. நீ சொன்னதா இருந்திருந்தா
அடுத்த பாத்திக்கு போயிட்டாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இவங்க வந்து எவ்வளோ காடு போட்டுட்ருக்காங்கன்னா ஒரு ஏக்கரா காடு காலையிலேருந்து 7 மணிலேருந்து போட்டுட்ருக்காங்க. முடிச்சிருவாங்க கிட்டத்தட்ட. மணி 4 ஆகுது. ஒரு 5 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. ஒரு பாத்தி போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆகுதுங்க. வீடியோ பார்க்குறவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் போடுங்க.
20 நிமிஷத்தில் போட்டுருமாம்மா?
ஆ
சரி சரி.
கொத்தணுமில்ல, ரொம்ப நீளமாக இருக்கலாம்.
ஆமாம்மா.
பாத்தி அகலம் பெருசு.
அது வரைக்கும் கொத்தணுமா?
ஆமாம், வரப்பழந்து கொத்திட்டோம்னா கம்முன்னு போயிடும்.
மேம் பருப்பு எடுத்து கொடுத்துட்டு போங்க மேம்.
மேம் எங்கெங்க மேம்?
மேற்கோட்டில் இருக்குது மேம்.
மம் மம் மேம் எங்கள் சுற்றி தான் அவங்க மேம் அம்மா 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 மாமாங்குவா.
மேம் மேம்
ஏங்க மேம்? இந்த சைடு இருக்குது பாருங்கள், அந்த பாத்திக்கு இதையும் வந்து அப்படியே வச்சு அமுத்துனா உள்ளே போயிடும்.
ம் நமக்கு வந்து மனசு அதை விட உதவி நல்லா வாட்டு
எல்லாம் சங்கிட்டாங்கப்பா ரொம்ப. மூஞ்சிலெல்லாம் வேர்வை பாருங்கள், பெரியம்மா சட்டையிலே தடிக்கிறாங்க.
கள்ளக்கு வருஷம் நான் சேர்ந்த வருஷம் வேஷம் போடுறேன்.
இப்போ சூப்பராக தெரியுது வியூ. இங்கே நிற்கிறக்கு நான் சூப்பராக இருக்குது. பட் அவங்க செய்யும்போது ரொம்ப கஷ்டம். வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள்.
எங்கள் வீடியோ பாருங்கம்மா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் கஷ்டப்படுறத பாருங்கம்மா, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ச்சே அக்கா, அங்கே பாருங்க எப்படி போடுறாங்க அழகா. நானே மறைச்சிக்கிட்டேன்.
அக்கெல்லாம் போட்டுரு,
அக்கா எவ்வளோ தூரம் போயிடுச்சு, நீ இன்னும் இங்கே இருக்கிறியம்மா.
அக்கா போட்டு போட மாட்டேங்கிறாங்கல்ல, கள்ளம் கண்டுக்கிட்டாங்க.
நல்லா வந்துட்டாங்க.
கள்ளங்கண்டுக்கிட்டாங்களா?
வரப்பு வாங்கிட்டு போவாங்க, அவங்க மட்டும் எப்படி போடுவாங்க?
ஒரு வரப்பை
நல்லா இருக்கு. கொத்தணுமெல்ல பாவம்.
ஆமாம், கொத்துறதால தலையெல்லாம் வலிக்குதுல்ல.
ம்.
ஏனுங்கக்கா இன்னும் 2 மணி நேரம் ஆகும். இடுப்பெல்லாம் வலிக்குதுன்னு இப்போ கூட போட மாட்டேங்கிறாங்க.
ஓகே மக்களே,
ஓகே மக்களே,
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள். இன்னொரு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
போட மாட்டேங்கிறாங்க.
பாய்.
பாய். கர்த்தர் பா.